வணக்கம் எனதருமை myv3ads மற்றும் யூடியூப் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இல்லை, கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது இப்படியும் இருக்குது, அப்படியும் இருக்குது. பொதுவாகவே நிறைய பேரோட மனநிலைமை என்னையை பார்த்து ஒரு மாதிரி இருக்கும். என்னடா இவங்க வந்து கம்பெனியை வந்து உயர்வாக தூக்கி தூக்கி பிடிச்சி வீடியோ போட்டாங்க, இப்போ கொஞ்சம் மாறுதுமா தெரியுது அப்படின்ட்டு. ஆனால் நான் எப்படி போட்டாலும் யாருக்குமே என்னோட இது யாருக்கும் புரியல. நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம கம்பெனி வந்து இப்போ சரியாக 3 வருஷம் முடிஞ்சு இப்போ 4வது வருஷம் நெருங்கி வந்துட்டுருக்கு. இந்த தருணத்தில் பேமெண்ட்டை நிப்பாட்டி வச்சுட்டு இப்போ பேமெண்ட் வருமா வராதா அப்படின்ட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. நிப்பாட்டி வச்சிருக்கிறது கம்பெனி நிப்பாட்டி வச்சிருக்கு, ஆனால் என்கிட்ட கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சதான் நான் சொல்ல முடியும், சரிங்களா? நான் போடுற வீடியோனால நிறைய பேர் ஏமாற்றம் அடைகிறாங்கன்ட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. நல்லா கேட்டுங்க, ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் பாருங்கள். இன்னும் ஒரு தரப்புல இருந்து ஆனால் நீங்கள் சொல்கிற வார்த்தைலாம் எங்களுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்குன்றாங்க. சரி, அது அப்போது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் வந்து இப்படிலாம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொண்டு வந்துடலாமா அப்படின்ட்டு யார் யார் மீட்டிங்கில் பேசியிருக்கா, நம்ம எம்டி சாரோட ஆலோசனை மீட்டிங் சொல்லுவாங்களே, அதில் வந்து ஸ்டோர்ஸ் ஓனர். அப்போது எதுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க? ஸ்டோர் ஓனர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிற மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. யாருனாலும் தான் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. தான் அழிஞ்சு அடுத்தவங்களை வாழ வைக்கணும்னு யாருமே நினைக்கிறது இல்லை. ஆனால் நான் இதில் சம்திங் ஸ்பெஷல் ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க. என் மனசுக்கு நான் ஏற்கனவே எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் நான் சொல்லுவேன்ட்டு. இப்போ நானும் ஸ்டோர் வைக்கிறது பெரிய விஷயம், 1000 ரூபாலாம் இல்லாத ஆள் நான் கிடையாது, சரிங்களா? அப்புறம் ஒருத்தர் சொல்கிறாரு வந்து, நீங்கள் மைவித்ரிக்கு ஃபேவராக இருங்க, மைவித்ரிக்கு ஃபேவர் இல்லாமல் இருங்க, எப்படி வேணாலும் இருங்க அப்படின்றது ஒரு இது. நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறது மைவித்ரியில் 2000, உங்கள்கிட்ட எப்போயே சொல்லியிருக்கேன், 2022லேருந்து நான் மைவித்ரியில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். 2023 டிசம்பர் ஜாயின் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் 4 ஐடி போட்டிருக்கேன். இது வந்து எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். என் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. உண்மையாகவே நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச உண்மையாக சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி தோணுதுன்னா, இவர் அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாரு மாற்றி மாற்றி பேசுறாருன்ற மாதிரியும் தோணுது. இல்லாட்டி கம்பெனிக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க, ஒருத்தவங்க கம்பெனிக்கு ஃபேவராக பேசுகிறாங்க. ரெண்டு விதமாக சொல்கிறீங்க. அப்போது நான் கரெக்டாக பேசுகிறேன்னு சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. இப்படி பார்த்தா அப்படி, அப்படி பார்த்தா இப்படி. ஆகும்போது எனக்கு தெரியும், என் ராசி எனக்கு தெரியாதா? நான் பிறந்த காலத்துலேருந்தே நான் நல்லது எவ்வளோ தான், என் மனசாட்சி விரோதம் இல்லாமல் நான் எவ்வளோ நல்லா செஞ்சாலும் எனக்கு கெட்டது தான் வந்து முடியுன்றது எனக்கே தெரியும். ஆனால் இங்கேயும் யூடியூப்லேயும் என் நிலமை இப்படி தான் இருக்கணும் போது ரொம்ப கேலி கிண்டலாக தான் இருக்குது. சரி, ஒன்றும் தப்பு இல்லை, பழுத்த மரம் கல்லடி படம் தான் செய்யும், ஒன்றும் குழப்பம் இல்லை. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. கம்பெனி 3 வருஷம் நடந்துட்டு இருந்த கம்பெனி இப்போ 4 வருஷம் அடி எடுத்து வைக்க போகுது. இவ்வளோ நாள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாற்றாத கம்பெனி இப்போ மாறுறதுனால தானே நான் அந்த மாதிரி போட வேண்டியது இருக்குது. நான் மாறி பேசலையே, கம்பெனியில் என்ன சொல்கிறாங்களோ அதை எடுத்து சொல்கிறேன்.
இப்போ பாருங்க, இந்த 6% எம்டி சார் வாயிலே இருந்து வந்ததுங்களா, 6% ஏறப்போகுதுன்னு. அப்போது சீலிங்கில் நம்ம ஏற்றணும்னு நம்ம ஏதாவது என்னைக்காவது கோரிக்கை வச்சோமா? சரி, கம்பெனிக்கோட நிலவரம் அவங்க தான் இன்சார்ஜ், அவங்க பண்ணுறாங்க, சரி ஏற்றுறாங்க, அது தப்பு கிடையாது. இந்த ஸ்டோரில் மஸ்ட் வாங்கணும் இதெல்லாம் ஒரு 10 இது போட்டு இவங்க ஆலோசனை பண்ணியிருக்காங்க, அது பண்ணியிருக்காங்க. இதில் நாங்களும் பயணிக்கிறோம், எங்களையும் பார்த்துங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன் தான் அதாவது உங்களுக்காக தான் நான் பேசுகிறேங்க. எனக்கு என்ன இருக்குது, ஜாலரா ஜிங்கி அடிக்கிறதுனா நான் கிடையாது. அந்த ஜிங்கி அடிக்கணும்னா அடிச்சுட்டு லைக் வாங்கிட்டு போகிறதுக்கு அது ஒருத்தர் போட்டிருக்காரு. அடுத்தது அதுக்கு வரேன், அதுக்காக தான் சொல்கிறேன். அதாவது எப்படின்னா, வியூவர்ஸ்க்காக ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, மனுஷன் சோத்தை தான் தின்றோம். இந்த துட்டுக்காக அது வேற எவனா இருப்பான், அவனெல்லாம் பார்த்துட்டு பேசுங்க. நம்மளாம் அப்படி ஆள் கிடையாதுங்க. வாழ்க்கையில் ஏகப்பட்ட தொழில் செஞ்சு நான் விட்டவன். எதுக்காகனா மனசாட்சி இந்த கர்மாந்திரத்துக்கு பயந்து தான். நானாக மனசாட்சிக்கு பயந்து வாழ்கிறேன். இந்த துட்டுக்காக எதுலேயும் கொண்டு வாயை வைக்கிறதும் எதுலேயும் கொண்டு கையை நீட்டுறதும் இந்த கர்மாந்திரம்லாம் எனக்கு தெரியாது. நல்லா புரிஞ்சுங்க, மனுஷன் மனுஷனா கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் மனசுக்கு துரோகம் பண்ணாமல் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகணுன்ற கேரக்டர் நான். ஒரு தடவை என்னமோ கமெண்ட்ல வந்து பட்டை அடிச்சுட்டு போறாரு, அதில் போறாரு. நான் பட்டை அடிக்கிறதும் கொட்டை போடுறதும் உனக்கு என்ன வலிக்குது? சாரி, உங்களுக்கு என்ன வலிக்குது? நீங்கள் யாரா இருங்க, என்ன வருங்க, என் வீடியோவை வந்து பாருங்கன்னு நான் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் சொல்ல, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், நான் தள்ளி விட்டு போங்கன்னு சொல்கிறேன். எனக்குன்னு 4 பேர் இருப்பாங்க, அவங்க போதும் எனக்கு. இந்த துட்டுக்கு ஆசை பிடிச்சவன்னா நீங்கள் வேற சேனலில் பாருங்க. இந்த வர்ணிச்சு பேசுறது, இல்லாததை இருக்கிறதா ஒரு பிம்பத்தை உருவாக்குறது, இந்த கர்மாந்திரம்லாம் எனக்கு தெரியாது, சரிங்களா? என் கண்ணுக்கு எது சரின்னு போடுறதோ சரின்னு சொல்லுவேன், தப்புன்னு போடுறதோ தப்புன்னு தான் சொல்லுவேன். இவ்வளோ நாள் சரியாக இருந்த கம்பெனி சரியாக தான் இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், இப்பயும் சரியாக இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பேமெண்ட் வந்து 4ஆம் தேதி போடுறேன், இன்ன வரைக்கும் போடலன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்க தான் சொன்னாங்க. அதை பற்றி நான் இதை கேட்டிருக்கேன்னா, ஏன் பேமெண்ட் வரலன்னு எல்லாத்தையும் நான் பேமெண்ட் வரப்போகுது வரப்போகுதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் எம்டி சார் சொல்லாமல் நான் என்னங்க சொல்ல முடியும்? அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் எம்டி சாரா என்கிட்ட வந்து கேட்குறாங்க? நம்ம ஒரு யூடியூப்ல இருக்கனால 4 விஷயம் தெரியுன்றதுக்காக தான் நம்மள்ட்ட வந்து கேட்குறாங்க. அதில் வந்து ஒருத்தர் அப்படியே அதை அடுத்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதை படித்து உங்கள்கிட்ட காட்டுறேன். அதெல்லாம் என்ன பேச்சு? ஒருத்தர் வந்து நான் சிஎம்மாக ஜாயின் பண்ணட்டுமான்னு கேட்குறாரு. நான் என்ன சொல்ல முடியும்? சிஎம்மாக ஜாயின் பண்ணுறேன். இப்போ அவர் பாரத்ன்ட்டு அந்த தம்பி ஒருத்தவங்க, தம்பியா அண்ணனா, சரி அண்ணனாவே இருக்கட்டும், அவர் வந்து பேசுகிறாப்புல, இது மாதிரி நான் உங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கலாமா, இது சிஎம்மாக ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன். சரி ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் அதுக்கப்புறம் பேசுகிறாப்புல, நான் நாளைக்கு திங்கக்கிழமை நாளைக்கு ஜாயின் பண்ணிக்கிறேன். சரி வாழ்த்துக்கள், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்ட்ட ஜாயின் பண்ண நான் சொல்லவே இல்லையே, கூப்பிடவும் இல்லையே, நான் எதுக்கு கூப்பிடணும்? நீங்கள் ஜாயின் பண்ணுறேன், நீங்கள் நான் சரி ஜாயின் பண்ணிங்கன்னு சொல்லியிருக்கேன், வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன். அடுத்து உங்கள் கம்பெனியில் பேமெண்ட் வரல, உங்களை நம்பி நான் எப்படி சேர்றேன்னு அடுத்து போடுறாரு. அதான் நான் அடுத்து நான் போட்டேன், குற்றாலத்தில் எங்கேயாவது இருக்கீங்களான்னு கேட்டேன். ஏன்னா இந்த வார்த்தை எதுக்கு கேட்டேன்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா முன்னாடி தான் சென்னை கீழ்ப்பாக்கம் சொல்லுவாங்க, இப்போ எங்கள் ஊர் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு குற்றாலம். அங்கே கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியான பகுதி பார்த்தீங்களா, கொஞ்சம் தெளிவாக்கிடலான்றது தான். நீங்கள் குழம்புறது இல்லாமல் என்னைய குழப்பணும்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே நான் பல டென்ஷனில் பல மண்டையடியில் அலைஞ்சிருக்கேன். இந்த பணத்துக்காக பேசுறது, இந்த லைக்குக்காக பேசுகிறோம் நான் கிடையாது. இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப், இந்த நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணு, லைக் பண்ணு, வெங்காயத்தை பண்ணுன்னு சொல்லி சொல்லி எனக்கு பின்னாடி வந்த சேனல்லாம் பெரிய சேனல் ஆகிட்டு இருக்கு. எனக்கு அந்த பெரிய சேனல்லாம் வேணாம். நான் பர்ஃபெக்டாக வாழ்ந்துட்டு பர்ஃபெக்டாக நாளைக்கு போய் சேரணும்னா கூட நான் சேர்ந்துவேன். எனக்கு இந்த உலகத்தில் வாழணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது. சரிங்களா? இந்த போலியான வாழ்க்கை, கர்மாந்திர வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, சத்தியமாக பிடிக்கல. போலியாக பேசுறது, போலியாக வாழ்றது, இது யாராவது உதட்டில் ஒன்றும் மனசில் ஒன்றும் வச்சுட்டு பேசுவாங்க, அந்த பேச்சு எனக்கு பேச தெரியாது. அப்படி பார்க்கணுன்னா என் சேனல் பார்க்காதீங்கங்க. என்ன சொல்கிறதுனே தெரில. இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை? நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸை திறந்து வைக்காதீங்க. அப்புறம் எதுக்கு யூடியூப்பில் வீடியோ போடணும்? இல்லை என் மேலே ஒரு அனுதாபத்தில் கூட நிறைய பேர் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது. அது வீடியோ அப்புறம் எதுக்கு போடணும்? கமெண்ட்ஸ் பாக்ஸை மூடி வைக்கிறது எதுக்கு வீடியோ போடணுன்றேன். அப்போ நீங்கள் தப்பான நபரா வீடியோ ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணுறது? ஆனால் இங்கே இந்த யூடியூப்பை பொறுத்தளவுக்கு அப்படி தான் இருக்கணும் போல இருக்குது. போலியாக பேசி போலியாகவே வாழ்ந்துக்கிட்டு அப்படியே கமெண்ட்ஸை மூடி வச்சுக்கிட்டு பொழப்பு அது. உங்கள் மேலே தவறு இல்லைன்னா யாருமே கமெண்ட்ஸை மூடாதீங்க, யாரானா இருங்க. நீங்கள் கரெக்டாக உங்கள் மனசுக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் செய்கிற செயலில் ஒரு நேர்மையும் தர்மமும் இருந்ததுன்னா நீங்கள் போடுற கமெண்ட்ஸை எதுக்குங்க மூடணும்? நான் நேர்மையாக இருக்கேன், என் மனசாட்சிக்கு நான் துரோகம் இல்லை. நான் இருக்கிறது முழுக்க முழுக்க myv3 தான். myv3 தான் ஃபேமஸ். எங்கள் முதலாளி myv3 தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். myv3ல இப்போ ஒரு தவறான பாதைக்கு போகிறதுனால தான் நான் அது வேணான்றேன். வேணாம் நான் சொல்லல, என்ன சொல்கிறேன், இப்படிலாம் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். நம்ம வந்து இப்போ கீழே சேர்றவங்களாம் என்ன சொல்லிருக்கோம், எங்கள் கம்பெனியில் வந்து 1,21,000 ரூபா கொடுத்து டேப்லெட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மாதம் இவ்வளோ கிடைக்கும், அவ்வளோ சொல்ல கிடைக்கும். ஒரு ஆளை சிஎம்எல் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து சேர்றவங்க மூலியமாக உங்களுக்கு 2,000 ரூபா, ஒரு நாளைக்கு 200 ரூபா கிடைக்கும். நீங்கள் சேர்ந்த அன்னைக்கு 6,000 ரூபா உங்களுக்கு ஏறும், அதில் 5,000 ரூபா பிடிமானம் போக 5,000 ரூபா உங்களுக்கு அன்னைக்கே கூட நீங்கள் வித்ட்ரா கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பெருமையாக சொல்லி சொல்லி தான் நாங்கள் ஆள் சேர்க்குறோம். இன்றைக்கி வந்து எல்லாமே உல்டாவாக மாறுது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது உள்ளதான் நான் சொல்ல முடியும். நானாக மாற்றி பேசுகிறேண்ணா சொல்லுங்கள், நான் மாற்றி பேசுகிறேண்ணா? இல்லை என்ன இதில் பேசுகிறீங்க எனக்கு புரியல. என்ன வருதோ அதான் சொல்கிறேன். அதுமாதிரி சொன்னேன் முன்னாடி பாருங்கள், உங்களுக்கு 1,30,000 ரூபா வரப்போகுதுன்னு முதல் ஒரு நியூஸ் தான் வந்தது. எல்லா குரூப்புக்கும் வந்திருக்கும். சும்மா நடிக்காதீங்க யாருமே, நான் அதான் சொல்கிறேன். எல்லா குரூப்புக்கும் வாட்ஸ்அப் குரூப்புக்கும் வந்திருக்கும். அதில் தான் நான் பார்த்துட்டு அப்போ கூட நான் பெருசாக இடத்துல ஒரு மேடம் ஒருத்தங்க கேட்குறாங்க, சார் இது மாதிரி 1,30,000 ஆக போதாமே வர காலத்தை வர இதில் அப்படின்னாங்க. கொஞ்ச நாள் ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் வரப்போதாமே அப்படின்னாங்க. இது வரைக்கும் எனக்கு அதை பற்றி தெரியல மேடம் அப்படின்னா. இல்லை சார் வரப்போதானே. அப்புறம் எம்டி சார் சொல்கிறாங்க 6% உங்களுக்கு நாங்கள் கூட்ட போகிறோன்ட்டு. அதுக்கப்புறம் தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ ஃபஸ்ட்டு நியூஸை ஸ்ப்ரெட் ஆகி விட்றாங்க, நியூஸ் பரவுது, அதுக்கப்புறம் இவங்க வந்து இது பூர்வமாக அறிக்கை பூர்வமாக சொல்கிறாங்க. அப்போது இதை வந்து சொல்கிறது நான் ஏன் அதுக்கு கேட்கக்கூடாது? ஒன்று நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு ஒன்று வருது, நடக்கிறதுக்கு முன்னாடி தாங்க எதுவுமே செய்ய முடியும். நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிடுவீங்க? இப்படிலாம் வருதுன்னு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறேன்னு கூட நீங்கள் வச்சுங்க. அதுக்கு தான் இந்த விழாவரியான விளக்கங்கள்லாம் போட்டேன். அதுக்கும் சில பேர் சொல்கிறீங்க ஸ்டோரும் வாழணும், எல்லாம் வாழணுங்க. 3 வருஷமாக நம்ம கம்பெனியில் இதே கிடையாது, அதை புரிஞ்சுங்க. நம்ம கம்பெனி விளம்பரமே நம்ம பார்க்கலாம். அன்றைக்கி நம்ம கம்பெனி பேமெண்ட் போட தானே செஞ்சுது, போடாமல் நிப்பாட்டலையே. இன்றைக்கி தான் நாங்கள் ஸ்டோரு, இன்றைக்கி தான் நாங்கள் எல்லாமே ப்ராடக்ட்லாம் வந்திருக்கு. இவ்வளோ காலம் போட்டுட்டு தானே இருந்தாங்க பேமெண்ட்டு, இன்றைக்கி நிப்பாட்டி வச்சுட்டு இப்படி பேரம் பேசலையே. சொல்லுங்கள். நான் ஏங்க எதிராளியும் நினச்சிங்க, என்ன வேணால் நினச்சிங்க, ஏங்க நீங்கள் அவங்களும் திட்டுறாங்க, இவங்களும் திட்டுறாங்க, அவங்களும் எல்லாரும் திட்டுறீங்க. என்னைய வந்து எப்படி வேணால் திட்டிக்குங்க.
அடிக்கனாலும் அடிச்சிங்க, கொல்லுனாலும் கொல்லுங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. என் பேச்சில் ஒரு நியாயம் தர்மம் இருந்ததுன்னா சிந்திச்சு பாருங்க. இவ்வளோ நாள் நம்ம ப்ராடக்ட் இல்லாமல் அடுத்தவங்க விளம்பரத்தை நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். நான் 5 ரூபா 7 ரூபா பார்க்கும் போதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். எதை பார்த்துட்டு இருந்தோம்? அடுத்த கம்பெனிக்கு. அன்றைக்கே 1,21,000 ரூபா கட்டி சேர்ந்தவங்க சேர்ந்து 1,800 ரூபா சீலிங்கில் இருக்கவங்களுக்கும் பேமெண்ட் வரதான் செஞ்சுது. என்னை அப்போ ஐயோ நானே அப்பயே சேரலையே சார், எங்கள் அப்ளைனர்கள்லாம் என்னை ஒரு அடி வேணா அடிச்சு என்னை சேர சொல்லியிருக்காங்களா சார் அப்படின்னு நானே கேட்டேன். அப்போ இன்னைக்கு வந்து இப்படி பண்ணும்போது இதில் என்ன லாஜிக் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். மாறினது நானா சொல்லுங்கள். அப்போது நாங்கள் இப்போ நான் இந்த நம்பிக்கை நம்ம கம்பெனியோட நம்பிக்கையை வச்சு தான் நாங்கள் சேர்றோம். இப்போ நீங்கள் 10,000 ரூபா கூட்டுறன்றீங்க, அப்போ எங்களுக்கு 480 ரூபான்றது 500 ரூபா ஆக்குங்கன்னு நாங்கள் சொன்னோமா? அப்படியே தான் சொல்லலை. நீங்கள் எப்படின்றது நம்ம கம்பெனியோட ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் வருதோ அந்த அதை வச்சு தான் எல்லாருமே சேர்க்குறோம். அதை நம்பி தான் நாங்களும் வந்து சிஎம் பிளானுக்கு உள்ளார வரோம். ஒருத்தர் இப்போ அழகாக கொடுத்துருக்காரு, நாங்கள் சிஎம், நானும் சிஎம் தான் அப்படின்ட்டு போட்டிருக்காரு. அவர் இதை வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பாருங்கள், அவருக்கு விளக்கம் சொல்கிறேன்.
திரு சபரிக்குமார் அவர்களே, பரவாயில்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு டைப் அடித்து அவ்வளோ பெருசாக எழுதியிருக்கீங்க கமெண்ட்ஸு. உங்களுடைய கமெண்ட்ஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வளோ நேரம் உட்காந்து டைப் அடிச்சிருக்கீங்களே, உங்களுக்கான பதில் நாளைக்கு ஒரு காணொளி மூலமாக பதிலளிக்கிறேன்.